Hello viewers, Mahanadi new promo Kaveri விஷயம் சொல்லலான்னு வருவாங்க. அதுக்கப்புறம் கோவிலில் சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. பயங்கர யோசனையில் இருக்காங்க. விஜய் இருந்துட்டு கோவிலில் சொல்கிறேன்னு சொல்கிறாளே, ஒருவேளை என்னவா இருக்கும், என்ன சொல்ல வரான்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக யோசனையிலே வந்து அப்புறம் கோவிலுக்கு போகிறாங்க. சொல்லு காவேரி, என்ன விஷயம்? ஃபஸ்ட்டு கோவிலுக்கு தானே வந்திருக்கோம், சாமி கும்பிடலாம், அதுக்கப்புறம் நான் எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன்றாங்க. நீ வேற என்னை ரொம்ப டென்ஷன் படுத்திக்கிட்டே இருக்க, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற காவேரி. கோவிலுக்கு வந்திருக்கோமா, ஃபஸ்ட்டு சாமி கும்பிடலாம், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்ற விஷயத்த அப்புறமா நம்ம பேசிக்கலான்றாங்க. இந்த அளவுக்கு சொல்கிற சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேச முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலில் பேச முடிச்சுட்டு சரி சொல்லிப்பேன் என்னன்றாங்க. நான் உங்ககிட்ட ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறேன். சந்தோஷமான விஷயம் தான் சொல்கிறேன், ஆனால் என்ன விஷயம் சொல்லுன்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க மனசில் இருக்கிற ஆசையை சொல்கிறாங்க. அதாவது அவங்க கன்சீவாக இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னு விஜய் இருந்துட்டு காவேரி உண்மையாக, காவேரி உண்மையை தான் நீங்கள் அப்பா வாங்க போறீங்கன்னு காவேரி சொன்னதை கேட்ட விஜய்க்கு அந்த அளவுக்கு சந்தோஷம். சந்தோஷத்தில் காவேரியை கோவிலை தூக்கி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்க காவேரிட்டு ரொம்பவே ஹாப்பியாக அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.